Hello friends, welcome back to Easy Samayal. எங்கள் அக்கா பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக இந்த சிக்கன் செமி கிரேவி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே சமயத்தில் ரொம்ப டக்குன்னு பண்ணுற மாதிரி இருந்தது. அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னுட்டு இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ಸಣ್ಣ ಐತಾ
முதல்ல ஒரு கடாயில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு மூணுலேருந்து நாலு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எண்ணெயில் போட்டுட்டு லைட்டாக கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டாங்க.
ಕೋಲ್ எடுத்துட்டு இதே சட்டம் கொஞ்சம் சால்ட் போసి புளி ரெண்டு உப்புளி முக்கு వేయంట. అక్కడ కట్ చేసి దీన్ని యాడ్ చేస్తుంది. రేహి వండిపోయిందా?
இந்த மாதிரி பண்ணுறது உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருந்தால் எண்ணெய் சட்டியில் நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை நம்ம பிரியாணிக்கு வெங்காயம் ஃப்ரை பண்ணி எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
కలర్ సానా
இப்போ இந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இங்கே ஒரு கிலோ சிக்கன் எடுத்துருக்குறாங்க.
ఎంత ఇది?
அந்த சிக்கனை நல்லா தண்ணியில் மஞ்சள் தூள் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துட்டாங்க. இப்போது கழுவி எடுத்ததில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா பவுடர். நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இந்த சிக்கன் மசாலா பவுடர் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் இதையும் சேர்த்ததுக்கப்புறம் கலர் கொடுக்கறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிவப்பு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் நல்லா காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அப்புறம் கெட்டி தயிர் ஒரு குழிக்கரண்டி. இது புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தில் வந்து கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் கடைசியாக ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட ஜூஸை வந்து இதில் சேர்த்துடலாம். ஆல்ரெடி நம்ம தயிர் இதில் சேர்த்துருக்குறோம், அதனால் அதோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இந்த சிக்கன் வந்து புளிப்பாக இருந்தாலுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கையை வச்சு நம்ம போட்டிருக்கிற எல்லா மசாலாவும் எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி நல்லா இந்த மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்ததுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரமாவது இதை நம்ம மேரினேட் பண்ணுறதுக்கு விடணும். இப்போ டைம் இல்லை அப்படின்னா ஒரு பத்து நிமிஷமாவது நீங்கள் அதை இப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அரை மணி நேரம் வச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
సనా
ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பிரிஞ்சி இலை அதெல்லாம் போட்டுட்டு அது கொஞ்சம் குக் ஆனதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி,
సనా
அது போட்டுட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துடணும். ஆல்ரெடி நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கிறதுனால ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு சிவப்பு மிளகாய், உங்களுக்கு நல்லா காரம் பிடிக்கும் அப்படின்னா ஒரு நாலஞ்சு கூட சேர்த்துக்கோங்க.
காரம் ரெண்டு மூணு ரெண்டு
அதோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். இது எல்லாத்தையும் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் இதில் சேர்த்துட வேண்டியதுதான்.
உள்ள பெரிய
இதெல்லாம் நம்ம தண்ணி ஒன்றும் ஊற்ற வேண்டாம். நம்ம எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கும்போது கொஞ்சமாக அது தயிர் இருந்ததுனால கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதோடையே சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட வேண்டியதுதான். ரொம்ப அடித்து அடித்து நம்ம கிளறி விடக்கூடாது. இந்த எண்ணெயில் இந்த சிக்கன் வந்து ஓரளவுக்கு கோட் ஆகிற வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் இந்த சிக்கன் வேகிறதுக்கு அப்படியே விட்டுருங்க. ஊடையில் ஊடையில் நீங்கள் செக் பண்ணி இதை கிளறி மட்டும் விட்டால் போதும். சிக்கனில் இருந்துமே உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் வெளியே வரும். அதுவே இது வேகிறதுக்கு போதுமான அளவாக இருக்கும். இதே மாதிரி நெக்ஸ்ட் டைம் சிக்கன் வாங்கும்போது நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.